எம்புரான் திரைப்படம் பிரித்திவிராஜ் இயக்கத்தில் மோகன்லால் நடிச்சிருக்கிறது. லூசிஃபெர் என்ற திரைப்படத்தோட இரண்டாம் பாகம். அந்த திரைப்படம் இன்று கேரளாவிலும் மற்ற சில இடங்களிலும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பி இருக்கிறது. இந்த படம் இந்துக்களுக்கு எதிராக, இந்துக்கள் மீது ஒரு குறிவைத்து தாக்கப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் என்று மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை ஓரளவு மோகன்லாலும் கிட்டத்தட்ட ஏற்றுக்கிட்ட மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்குற டோனில் ஒரு அறிக்கையும் விட்டு இந்துக்களை புண்படுத்தக்கூடிய சில காட்சிகளை நாங்கள் நீக்கிடுறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பிரித்திவிராஜும் அதை வழிமொழிந்திருக்கிறார். இதை பற்றி பார்ப்போம். இந்த படத்தை பற்றி
லூசிஃபர்
ஒன்று அளவுக்கு இந்த படம் நல்லா இருக்கான்னு கேட்டால் அந்த அளவுக்கு இல்லை.
படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படம் நிஜமாகவே பிரம்மாண்டமாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் கேமரா, பிரமாதமான கேமரா. அது பார்க்கறதுக்கு நல்ல பிரம்மாண்டமாகவே இருக்குது. இசை நல்லா இருக்குது. ஆனால் இசைக்கு என்ன, எல்லா சீனும் ஒரே ஹைப்பாக இருக்கிறதுனால அந்த மியூசிக் மட்டும்தான் பெருசாக கொடுத்துருக்கிறாரு. ஹைப்புன்னா ஓரளவுக்கு முதல் சீன் ஹைப் இருந்தால் ஓகே, ஒரு நடிகருக்கு ஹைப் இருந்தால் ஓகே, ஒவ்வொரு நடிகருக்கும் ஹைப்புனா அதை எப்படி தாங்கிறது? அதுலேயும் மோகன்லால் இடைவேளைக்கு முன்னாடி நம்ம ஒரு சைக்கிளில் போயிட்டு காய் வாங்கிட்டு வர மாதிரி ஹெலிகாப்டரில் தான் போகிறார். எங்கே போனாலும் ஹெலிகாப்டர் தான், எங்கே இறங்கினாலும் ஹெலிகாப்டர் தான். பேசுகிற டயலாக்லாம் ஒவ்வொரு வார்த்தை தான், ஓகே I will see அப்படின்னு. ரொம்ப அதெல்லாம் தாண்டி தான் அந்த படத்தை பார்க்க வேண்டியிருந்தது. பிரம்மாண்டத்தை விட்டுட்டா அந்த படத்தில் என்ன இருக்குங்கிற கேள்வி வரத்தான் செய்யுது. லூசிஃபெர் 1.
ஒரு வகையில் கேரளாவோட அரசியலோட ரொம்ப ஒட்டி இருந்த திரைப்படம். இன்றைய அரசியல் எப்படி இருக்குது, ரொம்ப ஒரு எக்ஸ்டென்சிவாக எழுதப்பட்ட ஒரு திரைப்படம். அந்த மாநிலத்தோட மண்ணோட சார்ந்த ஒரு திரைப்படமாக இருந்தது. அதனால் அது ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் இரண்டாம் பாகமாக வந்திருக்கக்கூடிய எம்புரான் அந்த அளவு கேரளத்தோட ஒட்டி இல்லை, ரொம்ப விலகி இருக்கு இந்த திரைப்படம். முதல் திரைப்படத்தோட சாயல் வந்துடக்கூடாதுன்றதுக்காகவோ என்னவோ இந்த படத்தை வேற ஒரு தளத்தில் கொண்டு போயிருக்கிறாங்க. இந்திய அரசியல் அளவுக்கு கொஞ்சம் கொண்டு போயிருக்கிறாங்க. மோகன்லாலோட கதாபாத்திரம் முழுக்க முழுக்க கேரளாவில் இல்லாமல் வேற எங்கே இருந்தோ செயல்படுது. அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமான்னு காமிக்கிறதுக்கே படம் முழுக்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் சீனில் ஒரு மாசா காமிக்கலாம். எல்லா சீன்லேயுமே மாசா காமிச்சா எப்படி இருக்கும், எப்படி தாங்கிக்க முடியும்? அதை விட பெரிய கொடுமை ஒவ்வொரு கேரக்டரையும் மாசா தான் காமிப்போங்கிறது. ஒரு சின்ன சின்ன காட்சி வந்தால் கூட அது மாஸ் காமிக்கிறது, மாசா காமிக்கிறதுனாலே ஸ்லோ மோஷனில் காமிக்கிறதுன்னு இவங்க யாருக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. படம் முழுக்க ஸ்லோ மோஷனில் வந்துக்கிட்டே இருக்கு. அதையெல்லாம் தாண்டி கதையே இல்லை. அந்த முதல் பார்ட்டில் இருந்த ஒரு அந்த கதையோட கச்சிதம் இந்த படத்தில் இல்லை. எங்கெல்லாமோ படம் அலைபாயுது.
தேவையில்லாமல் லண்டனில் அவர் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பிரிட்டனுக்கும் அல்லது சைனாவுக்கும் இடையிலான இருக்கக்கூடிய அந்த சைபர் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய வார், அதிலேருந்து அவங்க எப்படி கிராக் பண்ணி என்னெல்லாமோ காமிக்கிறாங்க. அதாவது ஒரு லூசிஃபெர்ல இதே மாதிரி இருந்தது. ஒரு கதை, அதை ஒட்டி கிளைக்கதைகள், அதை ஒட்டி பெரிய அந்த கிளைக்கதையில டீட்டெயில் பண்ணுறதுன்னு இருந்தது. அது எல்லாமே ஒரு வட்டத்துக்குள்ள இருந்தது. இந்த படத்துல என்ன ஆயிடுச்சுன்னா அது எங்கெல்லாமோ செதறி ஓடுது. இதுல மூணாம் பாகம் வர்றதுக்காக அந்த சைனாவோட இதோட தான் முடிச்சிருக்கிறாங்க, சைனாவோட என்ட்ரியோட தான் முடிச்சிருக்கிறாங்க. இது மூணாம் பாகம் வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த படம் வந்து முதல் பாகம் அளவு இல்லை. ஒரு முதல் பாகத்தை மறந்துட்டு பார்த்தா கூட தனிப்பட்ட வகையில் இந்த படம் ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. கதையே ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிக்கிட்டு, இவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையே காட்டிக்கிட்டு, அங்கங்கே ஊறுகா போல் கேரளாவில் இருக்கிற பிரச்சனையை காட்டிக்கிட்டு, அதுக்கேற்ற மாதிரி மோகன்லால் ஃபாரின்ல என்னெல்லாம் பண்ணுறாருன்னு காமிச்சு ரொம்ப சோதிச்சுட்டாங்க இந்த படத்தை. ரொம்ப நார்மலான ரொம்ப ஆவரேஜான திரைப்படம் தான். இந்த படத்தை கதை எழுதியிருக்கிறவர், முதல் பாகத்தையும் எழுதினவர் muraligopy. Muraligopi அவரோட திரைப்படங்கள் எல்லாமே அரசியல் சார்ந்த திரைப்படங்களாக தான் இருக்கும். நம்ம முதல்ல பார்த்த right left left right left அந்த திரைப்படமும் சரி, இந்த இப்போ வந்திருக்க இரண்டு திரைப்படங்களும் சரி, கம்மார சம்பவம் திலீப் நடித்தது, அதுவும் ஒரு முக்கியமான திரைப்படம் தான். அந்த திரைப்படமும் சரி, எல்லாமே அரசியலை ஒட்டி திரைப்படம் தான். கொஞ்சம் நிஜமாகவே நாலேஜ் உள்ளவர், சும்மா வந்து ஏனோ தானோன்னு உளறிக்கிட்டு வன்மத்தோட எழுதுறவர் கிடையாது. ஆனால் இந்த படத்தில் ரொம்ப தெளிவாகவே வந்து இந்துக்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை வந்து ரொம்ப ரசித்து எடுத்த மாதிரி எடுத்திருக்கிறாங்க. அதாவது இப்படிலாம் காமிச்சே ஆகணும் அப்படின்னு ஃப்ரேம் பை ஃப்ரேமாக 2002 குஜராத் நடக்கக்கூடிய கலவரங்களை ஒட்டி தான் இதெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. இந்த கலவரம் ஆரம்பிக்கிறது நமக்கு தெரியும், ஒரு ட்ரெயினோட ஒரு கோச் எரிக்கப்பட்டது. இவ்வளவு தூரம் இந்துக்கள் கொலை செய்யறத ரொம்ப எலாபரேட்டாக காமிச்சவங்க அந்த ட்ரெயின் எப்படி எரிக்கப்படுதுங்கிறத காமிக்கவே இல்லை. ஒரு முதல் ஷார்ட்டே வந்து ஒரு சின்ன அந்த பெட்ரோல் குண்டா மண்ணெண்ணெய் மீது வைக்கப்பட்ட அந்த பாட்டில் விழுந்து உடஞ்சு அதில் ஆரம்பிச்சு அது எரிஞ்சது யாரு காமிக்கலை. ஆனால் இதுவே முஸ்லீம்கள் ரொம்ப பாவப்பட்ட முஸ்லீம்களை கொல்றது யாருங்கிறத ரொம்ப தெளிவாக, இந்துக்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக டீட்டெயில்டாக முதல் 25 நிமிஷம் இந்த இதே தேவையே இல்லை, ஏன் இவ்வளோ தூரம் காமிச்சாங்கன்றது அவசியமே இல்லை. muraligopy வந்து இதெல்லாம் தெரியாமல் எழுதக்கூடியவர் கிடையாது, சரிங்களா? அவர் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சு இது வந்து தெளிவாகவே இப்படி பண்ணணும்னு சொல்லி எழுதக்கூடியவர் தான். ஆனால் தமிழ் திரைப்படங்களில் வர்ற இந்துக்களுக்கு எதிரான காட்சிகளை விமர்சிக்கிறதுக்கு இணையாக கேரளாவில் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம விமர்சிச்சிட முடியாது. இதில் ஒரு பாசிட்டிவான விஷயத்தையும் பார்க்கணும், நெகட்டிவான விஷயத்தையும் பார்க்கணும். நெகட்டிவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கேரள திரையுலகமே கிட்டத்தட்ட வந்து கிறிஸ்துவ திரையுலகம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால அப்போ எங்கே எப்போ எந்த திரைப்படத்துக்கிட்டாலும் கிறிஸ்துவ சாயல், கிறிஸ்துவ சிம்பல் தான் இருக்குது. அது தப்பு இல்லை. அவங்க அந்த மக்கள் வாழ்றாங்கன்னா அப்படி காமிக்கிறதுல பெரிய தப்பு இல்லை. அது ஒன்று. இது வந்து ஒரு இப்படி தான் இருக்குது. ஆனால் தமிழ் திரைப்படங்களில் ஹிந்துக்களை திட்டி வர்ற மாதிரி கிறிஸ்துவர்கள் முஸ்லீம்களை திட்டி ஒரு படம் கூட ரொம்ப வந்துடவே முடியாது, ரொம்ப ரேராக தான் வரும். ஆனால் கேரளாவில் அப்படி இல்லை. கேரளாவில் நிறைய திரைப்படங்கள் தொடர்ந்து வருது. அதனால் தமிழ் திரைப்படங்களுக்கு வைக்கக்கூடிய அதே அளவுகளோட நம்ம கேரள திரைப்படங்களை வைக்க முடியாது. இந்த திரைப்படத்தை எழுதின muraligopy கூட 2012 அடுத்த காலத்து திரைப்படத்தில் RSS பாசிட்டிவாக காமிச்சாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வைக்கப்பட்டது. அவர் தொடர்ந்து அதை மறுத்துக்கிட்டு இருந்தார், நான் RSS காரன் கிடையாதுன்னு. அந்த திரைப்படத்தில் ஒரு தப்பு செய்கிறவன் ஓடி வந்து அந்த ஷாகால ஒளிஞ்சுக்குவான்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ஏன் வந்து ஷாகாவை பாசிட்டிவாக காமிக்கிறேன்னு. அவர் சொன்னார், நான் பார்த்து வளர்ந்த காலத்தில் நான் ஷாகாவை பார்த்து தான் வளர்ந்தேன்,
ഒരുപാട് സ്ഥലങ്ങളിൽ വെച്ച് കണ്ടിട്ടുണ്ട്. ഞാൻ ഒരൊറ്റ സിനിമയിൽ RSS ശാഖ കണ്ടിട്ടില്ല. എന്തുകൊണ്ടാണ്? RSS ഈ സൊസൈറ്റിയുടെ പാർട്ടല്ല എന്നുള്ള, അല്ലെങ്കിൽ ഈ പറഞ്ഞ പോലെ you have to cater to a certain think tank to make a film. I won't do that. ഞാൻ RSSൻ്റെ ശാഖ ഞാൻ കണ്ടിട്ടുണ്ട്, ഞാൻ എൻ്റെ സിനിമയിൽ അത് കാണിക്കും എന്നുള്ളത് തന്നെയായിരുന്നു അന്നത്തെ ഇത്. അതിനെ ഡിമോണൈസ് ചെയ്യാൻ നോക്കുമ്പോഴാണ്, റൈറ്റ് വിങ്ങിനെ, ഫാസിസത്തിനെ ഡിമോണൈസ് ചെയ്യാൻ നോക്കുമ്പോഴാണ് ഫാസിസം ശക്തി പ്രാപിക്കുന്നത്. When you start addressing them, ഇപ്പം ഇത്രയും കാലമായിട്ട് ഇവിടെ സിനിമ ഉണ്ടായി. 2012 ഇറങ്ങിയ ഈയിടത്തലത്തിലാണ് ശാഖ ആദ്യം കാണിച്ചെന്ന് പറഞ്ഞാൽ അത് ആരുടെ കുഴപ്പമാണ്?
அதை ஏன் திரைப்படத்தை காமிக்கவே மாட்டேன்றீங்க, அது உங்கள் பிரச்சனை, அதனால் நான் காமிக்க தான் செய்வேன். அதே சமயம் நான் RSS காரன் கிடையாது, ரைட் விங் கிடையாது, இப்படிலாம் அவர் நிறைய விளக்கங்கள் கொடுக்க வேண்டி வந்தது. ஆனால் இன்னைக்கு வேற ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலையில் அவர் இருக்கிறாரு. ஸோ இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காட்சியில் 2002 நடந்த கலவரங்களை இத்தனை விரிவாக ஏன் காமிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. நீங்கள் காமிச்சிருந்தா ரெண்டு சைடையும் காமிச்சிருந்துருக்கணும், அல்லது உங்களோட பர்பஸ் இதுதான், நீங்கள் நாங்கள் ஒரு பிரச்சாரமாக தான் இதை பண்ணுறோம், இதை வேணும்னே பண்ணுறோன்ற இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கணும். முரளி கோபியோட பேட்டியெல்லாம் பார்த்தா அவர் தெரியாமல் இதையும் பண்ணுறவர் அப்படிங்கிறது கிடையாது. மோகன்லாலோ பிரித்திவிராஜோ இதெல்லாம் தெரியாதவங்க கிடையாது. ஸோ ரொம்ப தெளிவாக இப்படி இருந்தால் பரவாயில்ல அப்படின்றது காமிச்சிருக்காங்க. இதை ஏன் காமிச்சாங்கன்றது இன்னொரு புதிர். ஏன்னா அப்பா அம்மானை கொன்னவனையே தேடி பிடிச்சி கொள்கிற, அல்லது அக்காவையோ தங்கையோ பாலியல் பலாத்காரம் செஞ்சவனை தேடி பிடிச்சி கொள்கிற கதைகளை பார்த்தா நம்ம வளர்ந்துருக்கிறோம். இந்த ஒரு திரைப்படத்தில் அந்த சயீத் அப்படிங்கிற கேரக்டர் prithiviraj நடிச்சிருக்கிறார். அவர் வந்து அவங்க அம்மா அப்பாவை கொண்டவங்களுக்கு பழி வாங்குறதுக்காக இதெல்லாம் பண்றாரு. இதுக்கும் நேரடி கதைக்கு எந்த தொடர்பும் இல்லை. மோகன்லால் வெளிநாட்டில் என்னெல்லாமோ பண்றாரு, இங்க உள்ள வந்து அரசியல் கதை நடக்குது, ரெண்டுக்கும் ஒரு தொடர்பே கிடையாது. வெளிநாட்டில் நடக்கிற அத்தனை பில்டப்பும் வந்து திரும்ப திரும்ப இங்க மோகன்லால் எவ்வளோ பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கு. அதெல்லாம் ஒட்டவே இல்லை படத்துல. அந்த வகையில இது ஏன் இந்த கதையை காமிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இல்லை. அந்த ஜஸ்டிஃபிகேஷன் இல்லாததுனால தான் இந்த பிரச்சனை வருது. இன்னைக்கு RSSோட வளர்ச்சி கேரளாவில் ஓரளவுக்கு இருந்துகிட்டே இருக்கு. RSSன்றதை விட ரைட் விங்கோட வளர்ச்சி, அதாவது அவங்க ரைட் விங் சொல்லக்கூடிய ஒரு ஹிந்துத்துவத்தோட வளர்ச்சி வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். இது வரைக்கும் நீங்கள் என்னெல்லாமோ காமிச்சிட்டு இருந்தீங்க, அதை பற்றி நாங்கள் கண்டுக்கல. அப்போ ஏன்னா அங்கே குரல் இல்லை, அவங்களுக்கு ஒரு குரல் இல்லை, அவங்களுக்கு கம்யூனிஸ்டுகள் வெர்சஸ் காங்கிரஸ்னு இருந்தது. இன்னைக்கு அது மாறுது. அதனால தான் இந்த பதட்டம். ஏதோ ஒரு டிவி பேட்டியில் ஒரு நெறியாளர்கிட்ட ஒருத்தர் கூப்பிட்டு யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி கத்துறாரு, இது எப்படி இந்த படத்தை நீங்கள் சொல்லலாம் பண்ணலாம், இது எப்படி இந்த படத்தை நீங்கள் நல்ல படம்னு சொல்லலாம் அப்படின்லாம் கத்துறாரு. ஏன்னா காரணம் வந்து இன்னைக்கு அவங்களோட குரல் வலுப்பெற ஆரம்பிச்சிருக்குது. அதுதான் இத்தனை பதட்டத்துக்கு காரணம். இவங்க குரல் வருதே, இவங்க பேசுகிறாங்களே. நீங்கள் ஏகப்பட்ட யூடியூப் வீடியோலாம் நான் பார்த்தேன், இந்த படத்தை பற்றி பேசுகிறவங்க அத்தனை பேரும் இவங்களுக்கெல்லாம் குரல் இன்னைக்கு இருக்கலாமா அப்படின்ற அளவுக்கு தான் பேசுகிறாங்க. ஆர்எஸ்எஸோட வளர்ச்சி அந்த அளவுக்கு அவங்கள பாதிச்சிருக்கு. இன்னொன்னையும் சொல்லணும், காலாபாணி அந்த படம் தமிழில் வந்து சிறைச்சாலை என்ற பேரில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வந்தது. அந்த படத்துல தான் சாவர்கர் கேரக்டர் முத முதல்ல வந்தது. எனக்கு தெரிஞ்சு தமிழில் சாவர்கர்ன்ற பெயர் வந்து அந்த ஒரே திரைப்படமாக மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு பிறகு ஒரே ஒரு படத்தில் ஆர்எஸ்எஸ் ஷாகா பற்றி ஒரு வார்த்தை வந்திருக்கு. ஒரு மாதவன் நடித்த திரைப்படம், எவனோ ஒருவனா சம்திங் ஏதோ ஒரு திரைப்படம், பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. அந்த திரைப்படம் அந்த அவங்க அப்பா வந்து சொல்லுவார், என் பையன் நல்லவன், ஷாகாக்கெலாம் போயிருக்கான்னு ஒரு கமெண்ட் சொல்லுவார். ஏன்னா வர அப்போ தமிழ் திரைப்படங்கள் என்ன அளவுகள் வைக்கிறோமோ அதே மலையாள படங்களுக்கு வைக்க முடியாது. அப்போ கருத்துரிமை பற்றி பேசணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த திரைப்படம் கருத்துரிமைன்ற அடிப்படையில் மட்டும் பார்த்தா இதை நம்ம பெரிய அளவில் எதிர்க்க முடியாது. அதே சமயம் இந்த படம் ரொம்ப நியாயமாக நடந்திருக்கான்னு கேட்டால் இல்லை, அதுதான் உண்மை. அதனால தான் இத்தனை எதிர்ப்பு, அதனால தான் மோகன்லால் மன்னிப்பு கேட்குற வரைக்கும் போயிருக்கு. இனிமே வரக்கூடிய திரைப்படங்களிலாவது இந்த மாதிரி இல்லாமல் ஓரளவு நியாயமான விஷயங்களை இவங்க காமிப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். குறைந்தபட்சம் அந்த திரைப்படத்துக்கும் இப்படி காண்பிக்கப்படக்கூடிய காட்சிகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படிங்கிறதையாவது எழுத்தாளர்கள் யோசிக்கணும். ஏன்னா இது வந்து நான் பெரிய அளவில் காமிக்கிறேன் பாரு, என்னோட அரசியல் அறிவை காமிக்கிறேன் பாரு, எங்கே இருந்து எந்த ஒரு நாட்டை பிடிச்சி அதை எங்கே கொண்டு வந்து சேர்க்கிறேன் பாருன்னுலாம் யோசிக்காம இந்த திரைப்படத்துக்கு அது தேவையா? இது வந்து ஒரு கேரளாவோட மண் சார்ந்த திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கு இந்த அளவுக்கான ஒரு தீவிரமான ஃப்ளாஷ்பேக், அதுவும் கடைசியில் ஒரே வரியில் அவன்கிட்ட சொல்லாமல் கூட கொள்றாங்க, என்ன ஏதுன்னு சொல்லாமல் கூட கொள்றாங்க, அந்த இடத்த கூட்டு வந்து கொள்றாங்க. அவனுக்கு தெரியல, அந்த வில்லனுக்கு அது தெரியல. இந்த அளவுக்கு தேவையா அப்படிங்கிறலாம் யோசிச்சு பார்த்தா இதை தவிர்த்து இருந்திருக்கலாம்னு தான் தோணுது. ஒரு இதையெல்லாம் மறந்துட்டு ஒரு திரைப்படமாக பார்த்தா ரொம்ப ஆவரேஜான திரைப்படம். முதல் பாகம் கொடுத்த அந்த ஒரு பரவலான அரசியல் ஆழமான திரைப்படம்ன்ற அனுபவத்தை இந்த திரைப்படம் கொடுக்கலன்னு தான் சொல்லணும்.